Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான கோஸ் பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி கோஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த டேஸ்டியான கோஸ் பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கோஸ் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பொரியட்டும். பெரிய வெங்காயம் அரை வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக உடச்சி அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ கோஸு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். கோஸையும் போட்டுக்கலாம். கோஸும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. கோஸ் பார்க்கும்போது நிறைய இருக்கும், நம்ம வதக்கினதும் கொஞ்சமாக ஆகிடும். அதனால் உப்பு வந்து பார்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. பத்தலைன்னா கூட அப்புறம் போட்டுக்கலாம். நல்லா இந்த எண்ணெயிலேயே கோஸ் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமும் தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னாவே அந்த காயோட டேஸ்ட்டும் போயிடும், சத்தும் போயிடும். தண்ணியை ஊற்றாமல் நல்லா வதக்கிக்கோங்க. காய் நல்லா வதக்கிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே அடுப்பில் வந்து சிம்லேயே இருக்கட்டும். இது அடுப்பில் சிம்மில் இருக்கிறதுக்குள்ளேயே நம்ம வந்து தேங்காய் பவுடர் பண்ணிக்கணும். தேங்காய் காஞ்ச மிளகாலாம் வாங்க இப்போ அது தேங்காய் பவுடர் பண்ணிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
மிக்ஸி ஜார் வச்சுக்கோங்க. தேங்காய் கால் மூடி தேங்காய் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப நிறைய போட்டுக்காதீங்க. ஒரு டீஸ்பூன் வேர்க்கடலை போட்டுக்கோங்க. 3 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு 4 பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு போட்டுக்கோங்க.
இப்போ இந்த தேங்காவை கொர கொரன்ட்டு தூள் பண்ணிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்ட்டு தூள் பண்ணிக்கோங்க.
தேங்காய் தூள் பண்ணிட்டு வரதுக்குள்ளே கோஸும் பாருங்கள் நல்லா சூப்பராக பாதி வெந்திருக்கு. இப்போ நம்ம தூள் பண்ணிட்டு வந்திருக்கிற தேங்காய், காஞ்ச மிளகாய், பூண்டு, சீரகம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வேர்க்கடலையெல்லாம் வறுத்து போட்டு பொரியல் பண்ணும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். இந்த கோஸோட வாசனை தெரியாமல் இந்த தேங்காய் வேர்க்கடலை வாசனை வந்து தூக்கி கொடுக்குங்க. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க.
நல்லா வதக்கிட்டு இப்போ 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். ஏன்னா இப்போ நம்ம தேங்காயெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. மூடி எதுவும் போட்டு விடாதீங்க. மூடி போடாமல் அப்படியே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. 5 மினிட்ஸில் நல்லா வெந்துடும்.
இடையில இடையில கிளறி கொடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுப்பாங்க. பெரியவங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். காரக்குழம்புக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது, சாம்பார் காரக்குழம்புக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிடும்போது கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இப்போவே சூப்பராக நல்லா வெந்து கம கமன்னு வாசனையாக இருக்குது. இப்போ இந்த கோஸ் பொரியலை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான கோஸ் பொரியல் மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். காரக்குழம்புக்கு, சாம்பாருக்கு, ஒயிட் ரைஸ்க்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.